ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் திருமங்கலம் கிளையின் இருபத்தி நான்காவது ஆண்டு பேரவை கூட்டத்திற்கு தலைமையேற்று மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஹாஜியார் மஹபூப் பாஷா அவர்களே, இந்த நிகழ்விலே அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய துணைத் தலைவர் பழனிராஜ் அவர்களே, ஆண்டறிக்கை வாசிக்கின்ற செயலாளர் ரகுநாதன் அவர்களே, வரவு செலவு அறிக்கை வாசித்த பொருளாளர் பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த விழாவிலே மிக சிறப்பாக கலந்து கொண்டு நல்ல கருத்துக்களை எல்லாம் கூறி அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் Ramanujam அவர்களே, மதுரை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அருமை சகோதரர் ஜெயராமன் அவர்களே, மதுரை மாவட்டத்தினுடைய பொருளாளர் செயலாளர் வேலாயுதம் அவர்களே, இங்கே வருகை தந்து வாழ்த்த இருக்கின்ற மரியாதைக்குரிய மூக்கையா அவர்களே, ரமேஷ்குமார் அவர்களே, இந்த தீர்மானங்களை இங்கே முன்மொழிந்து வாசிக்க இருக்கக்கூடிய இணை செயலாளர் நடராஜன் அவர்களே, அமைப்பு செயலாளர் முருகேசன் அவர்களே, செயற்குழு உறுப்பினர் பாண்டி அவர்களே, நன்றியுரை கூற இருக்கின்ற லாவடியான் அவர்களே, இந்த நிகழ்விலே அனைவருக்கும் பொது மருத்துவ சிகிச்சை அளித்திட்ட மருத்துவர் ஐயா அவர்களே, மதுரை வாசன் கண் சிகிச்சை முறையுடைய மருத்துவர்களே, இங்கே வருகை இருக்கக்கூடிய ஒரு கிளைக்கு மட்டுமல்ல, ஒரு மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, மாநிலத்திற்கு ஆதாரமாக திகழ்கின்ற ஆதார கிளையினுடைய உறுப்பினர்களே, ஆதார கிளையினுடைய நிர்வாகிகளே, புதிதாக தேர்வு பெற்று தொடர்ந்து இயக்க பணியாற்றி வருகின்ற மாவட்டத்தினுடைய தலைவர், செயலர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, என்னோடு வருகை இருக்கக்கூடிய கரம்பக்குடி கிளையினுடைய செயலாளர் அருமை தம்பி நாமக்கல் அவர்களே, வங்கியினுடைய பாரத வங்கியினுடைய மேலாளர் அருமை சகோதரர் அவர்களே, இங்கே மிக சிறப்பான எந்த கிளைகளும் இல்லாத அளவிற்கு இந்த மதுரை மாவட்டத்திலே சிறந்த கிளை என்று மாநில மையத்தால் அடிக்கடி சொல்லுகின்ற பாராட்டுகின்ற பெருமைக்குரிய கிளை திருமங்கலம் கிளை. இந்த கிளையில் நானும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நிர்வாக கிளையினுடைய நிர்வாகிகளும் கிளையுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஹாஜியார் மஹபூப் பாஷா அவர்களும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் வர வேண்டும் என்று கூறிய பொழுது இந்த மதுரை மாவட்டத்திற்கு வருகின்ற ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றீர்கள். அதிலும் சிறப்பான கிளையாகிய திருமங்கலம் கிளையில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பை பெற்ற நான் உங்களை சந்திப்பதன் மூலம் நான் பெருமை அடைகிறேன், நிச்சயமாக வருவேன் என்று கூறி கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பே என்னுடைய ஒப்புதலை பெற்று இரண்டு நாட்களாக அலைபேசியில் தொடர்பு கொண்டு எப்பொழுது வருகிறீர்கள், எங்கே வருகிறீர்கள் என்று அவ்வப்பொழுது என்னோட தொடர்பில் இருந்த மரியாதைக்குரிய ஹாஜியார் அவர்களே, கிளை நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் இதில் இனிய வேளையிலே புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பிலும் மாநில மையத்தின் சார்பிலும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த இனிய விழாவிலே நம்முடைய கிளையினுடைய ஆண்டு அறிக்கை இங்கே மிக சிறப்பாக வாசித்து அனைவருடைய ஒப்புதலையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த விழாவிலே பல்வேறு நல்ல அம்சங்களையெல்லாம் இங்கே உள்ளடக்கிய கிளையாக இந்த கிளையிலே என்னென்ன செயல்பாடுகள் எல்லாம் இங்கே செய்திருக்கிறோம் என்பதையெல்லாம் இங்கே மிக அழகாக இந்த அறிக்கையில கூறியிருக்கிறார்கள். அதுபோல கேட்கின்ற போதெல்லாம் நிதியை தருகின்ற உறுப்பினர்களை கொண்ட கிளை என்பதையும் இங்கே எனக்கு முன்னாலே பேசிய அருமை தலைவர்கள் இங்கே பாராட்டி சொல்லியிருக்கிறார்கள். இந்த கிளைக்கு மின்தடை ஏற்படுகின்ற பொழுது யூபிஎஸ் வேண்டும் என்று சொன்ன பொழுது உடனடியாக தருகிறேன் என்று இங்கே எம் ஜி முருகேசன் அவர்கள் தந்ததையெல்லாம் இந்த அறிக்கையில சுட்டிக்காட்டியிருக்கின்றீர்கள். அந்த அளவிற்கு நல்ல உள்ளம் படைத்த உறுப்பினர்களை கொண்ட இந்த திருமங்கலம் கிளை என்பது மென்மேலும் வளரும், இந்த மாவட்டத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். இந்த கிளையுடைய நிதியை ஆதாரத்தை பெருக்குவதோடு தேவைகளை நிறைவேற்றுகின்ற உறுப்பினர்களாக பெற்றிருக்கக்கூடிய கிளைதான் திருமங்கலம் கிளை என்பதை அறிக்கையின் வாயிலாக அறிகிற பொழுது மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த அளவிற்கு இந்த கிளையினுடைய செயல்பாடுகளை இந்த அறிக்கையின் வழியாக, வரவு செலவு அறிக்கையின் வாயிலாக நிதி ஆதாரத்தையும் செயல்களையும் பாராட்டி மகிழ்கிறேன். இது போன்ற செயல்கள் தான் இந்த ஆதார கிளைகளுக்கு முன்னுதாரணமாக திகழ்கின்ற கிளை என்பதனாலே இந்த செயல்பாடுகளையெல்லாம் நாம் பாராட்டுகின்றோம். அதற்கு மேலாக உறுப்பினர்களுக்கு எழுபத்து வயது நிறைந்தவர்களுக்கும் எண்பது வயது நிறைந்தவர்களுக்கும் தொண்ணூறு வயது நிறைந்தவர்களுக்கு இங்கே பொன்னாடை அணிவித்து பாராட்டு மகிழ்ந்திருக்கின்றீர்கள். இது போன்று ஒவ்வொரு பிரிவாக பிரித்து பாராட்டுகின்ற இந்த சிறப்பு என்பது வேறு எங்கும் நாம் காணாத வகையிலே திருமங்கலம் கிளையிலே நீங்கள் சிறப்பாக செய்திருக்கிறதை பாராட்டுகிறேன், மகிழ்கிறேன். காரணம், ஒரு கிளையின் சிறப்புக்கு ஆதார கிளையின் உறுப்பினர்கள் தான் என்பதை இந்த கிளையினுடைய செயல்பாடுகள் மூலம், அறிக்கையின் மூலம் நான் உணர்ந்து கொள்கின்றேன். அதே போல இங்கே பேசிய நம்முடைய தலைவர் ஒரு சில கோரிக்கைகளை இங்கே வைத்து சென்றார்கள். நம்முடைய மாவட்ட துணைத் தலைவர் அவர்கள் எண்பது வயது முடிவதற்கு முன்னால் எண்பது வயது தொடக்கத்திலே தான் அந்த ஊதிய ஓய்வூதிய உயர்வை கொடுக்க வேண்டும், அதற்கு மாநில மையம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவருடைய ஆதங்கமாக இருந்தாலும் கூட, கோரிக்கை சட்ட ரீதியாக நியாயமில்லை என்று அரசு கூறினாலும் கூட, நியாயமாக எண்பது வயதை தொட்டவர்களுக்கு கொடுப்பதுதான் நீதி என்பதை இங்கே சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். காரணம், பெரும்பான்மையானவர்கள் அந்த வயது முடிவதற்குள் அந்த வாய்ப்பை நாம் இழக்கிறோமே, அந்த ஆதங்கத்தை, அந்த நியாயத்தை இங்கே நம்முடைய துணைத் தலைவர்கள் இங்கே கூறி சென்றிருக்கிறார்கள். நிச்சயமாக பிப்ரவரிக்கு பிறகு அருமை சகோதரர் அவர்கள் இந்த கோரிக்கையை மாநில மையத்தில் வைத்து நடத்தப்படுகின்ற செயற்குழு பொதுக்குழுவிலே இந்த கோரிக்கையை அரசுக்கு வலியுறுத்துவோம். சட்டம் என்பது மக்களுக்காகத்தான், ஓய்வூதியர்களுக்காகத்தான். எனவே ஓய்வூதியர்களுக்கு சிறப்பு சலுகையாக செய்யலாம் என்பதை மாநில செயற்குழு வாயிலாக நாம் அதை விவாதித்து நிறைவேற்றி அரசுக்கு அனுப்புவோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய மாவட்ட பொருளாளர் அவர்கள், மாவட்ட செயலாளர் அவர்கள் பேசுகிற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் நம்முடைய வெள்ளி மாநாட்டில், வெள்ளி விழா மாநாட்டில் பேசுகின்ற பொழுது எழுபது வயது கோரிக்கையை நான் தான் இந்த அரசுக்கு கோரிக்கையாக வைத்தேன். முதல்வர் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த கோரிக்கையை நன்றி மாநாடாக நிறைவேற்றுகின்ற வகையிலே விரைவில் நான் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்வேன் என்று நம்முடைய மாநாட்டிலே கூறி சென்றார்கள். மாநாடு முடிந்தும் ஓராண்டு ஆகப் போகிறது.
இன்னும் அதை நிறைவேற்றவில்லை என்ற வருத்தம், ஆதங்கம் அவருக்கு மட்டுமல்ல எல்லோருக்குமே இருக்கிறது. எழுபது வயது முடிந்த பொழுது பத்து சதவீதம் தருவதை ஏன் தாமதப்படுத்துகிறது இந்த அரசு என்பதையெல்லாம் இங்கே கோரிக்கையிலே இங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் நான் திருச்சி சென்று சிவாவை சந்தித்து நாளைய தினம் திருமங்கலம் செல்கிறோமே, நிச்சயமாக இந்த கோரிக்கையை அங்கே ஒழிக்கும் வலியுறுத்துவார்கள் என்ற எண்ணத்தோடு நேற்றைய தினம் திருச்சிக்கு சென்றேன். பல்வலியோடு வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தவர் நான் வருகை தந்ததை பார்த்ததும் வந்து என்னிடத்திலே பேசினார். நீங்கள் தானே வெள்ளி விழா மாநாட்டிலே பேசினீர்கள், நன்றி விழா நடத்த வேண்டும் என்று கூறினீர்களே, எங்களுடைய ஓய்வூதியர்கள் உங்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், இதை நீங்கள் எப்பொழுது நிறைவேற்றுவீர்கள் என்று அவரிடத்திலே பேசுகின்ற பொழுது, நான் இன்று டெல்லி செல்கிறேன், பாராளுமன்ற கூட்டம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கிறது, அதற்கு முன்னதாக எதிர்க்கட்சி தலைவருடைய கூட்டமும் நடக்க இருக்கிறது. கூட்டம் முடிந்து வந்த பிறகு நிச்சயமாக முதல்வரிடத்திலே பேசி இந்த வரவு செலவு அறிக்கையிலே இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி திங்களிலே அறிவிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நான் நேரடியாக முதல்வரிடத்திலே கலந்து பேசி நிறைவேற்றுவேன் என்பதை நேற்று என்னிடத்திலே கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்னொரு கோரிக்கையும் வைத்தேன். அரசு ஆணை இருநூத்தி பதினாறு வழக்கு சென்றவர்களுக்கெல்லாம் பயன் கிடைக்கிறது, வழக்கு சென்ற நம்முடைய சங்கத்திற்கு பயன் கிடைக்கவில்லை என்ற பொழுது மீண்டும் தள்ளுபடியான வழக்கை எடுத்து நடத்தினோம். கிட்டத்தட்ட முன்னூறு பேர் அதனாலே பாதிக்கப்பட்டவர்கள் என்ற பொழுது அதிலே விடுபட்டவர்களுக்கெல்லாம் தர வேண்டும் என்று அரசு ஆணை இருநூத்தி பதினாறை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு மனுவையும் எம் இ சிவா அவரிடத்திலே கொடுத்து அவற்றை வாங்கி பார்த்தார், படித்தார். இதையும் கல்வி அமைச்சருக்கு ஒரு கடிதம் தந்திருக்கிறார். இதை சென்று நான் கொடுத்ததாக சொல்லுங்கள், நிச்சயம் கல்வி அமைச்சர் இதை செய்து கொடுப்பார். ஒருவேளை அவர் தாமதப்படுத்தினால் இந்த கோரிக்கையை நான் முதல்வரிடத்திலே பேசி இரண்டு கோரிக்கையை நிறைவேற்றி தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே நேற்றைய தினம் அவர் என்னிடத்தில் தந்திருக்கின்ற உறுதிமொழி நிச்சயமாக வருகின்ற பட்ஜெட்டிலே இருபத்தி ஐந்து ஜனவரி பிப்ரவரி பட்ஜெட்டிலே எழுபது வயது அறிவிப்பார் என்ற அவருடைய நம்பிக்கையை நிச்சயம் நிறைவேற்றுவார் முதல்வரிடத்திலே பேசி என்பதை ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோல நம்முடைய கோரிக்கைகள் பல இருக்கின்றன. கம்யூட்டேஷன் பதினைந்து ஆண்டுகள், ஆனால் பல மாநிலங்கள் பன்னெண்டு ஆண்டுகள் போதும் என்று உத்தரவு போட்டிருக்கிறது. ஹரியானா ஹைகோர்ட்டிலே பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேலே பிடிக்கக்கூடாது என்று ஸ்டே கொடுத்திருக்கின்றார்கள். அந்த கோரிக்கையை நம்முடைய மாநில அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்ற நம்முடைய கோரிக்கையிலே மாநில செயற்குழு, மாநில பேரவையிலே நாம் வைத்திருக்கிறோம். வருகின்ற காலங்களிலே நம்முடைய இயக்கத்திற்கு பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை என்ற ஆதங்கத்தை இங்கே பேசுவதற்கு முன்னால் நம்முடைய சகோதரர் ஒருவர் கூறினார், நாம் எந்த கோரிக்கையும் நிறைவேற்றவில்லை, எந்த பயனும் ஓய்வூதியர்களுக்கு இல்லை. அந்த நிலையை நீங்கள் பேசுகின்ற பொழுது விளக்க வேண்டும் என்று என்னிடத்திலே ஒரு கோரிக்கையாக வைத்தால், பல்வேறு பிரச்சனைகளை நாம் கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறவில்லை என்ற ஆதங்கம் எல்லோரிடத்திலும் இருக்கின்றது. வெள்ளி விழா மாநாட்டை முன்வைத்து நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் ஓராண்டு போராட்டங்களை ஒத்தி வைத்திருக்கிறமே தவிர ரத்து செய்யவில்லை. அந்த வகையிலே நம்முடைய கோரிக்கைகள் கம்யூட்டேஷனை பன்னெண்டு ஆண்டுகளாக தர வேண்டும். அதுபோல உண்மையில் காசில்லா மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். ஏமாற்றுகின்ற வேலையினால் ஏமாந்தவர்கள் ஓய்வூதியர்களாகிய நாம். எனவே இந்த அரசு கட்டாயப்படுத்தாமல் எங்களை விலக்கி விடுவதற்கு உரிமையை கொடுங்கள். இல்லை என்றால் காசே இல்லாத, கட்டணமே இல்லாத காப்பீட்டு திட்டத்தை, மருத்துவ சிகிச்சையை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அரசு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அதுபோல பழைய ஓய்வூதிய திட்டம் பணியிலே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு வந்தவர்களுக்கெல்லாம் புதிய ஓய்வு திட்டம் என்ற பெயரிலே ஓய்வு பெற்றவர்களுக்கு பணமே கிடைக்கவில்லை, ஓய்வூதியம் இல்லை என்ற வேதனை இருக்கின்றது. எல்லா சங்கங்களும் போராடுகின்றார்கள். ஒரு சில மாநிலங்களிலே கூட புதிய ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். மத்திய அரசு கூட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்ற யூபிஎஸ் திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அதன் சாரத்தை பார்க்கின்ற பொழுது அதுவும் மத்திய அரசு அறிவித்திருக்கின்றதே தவிர அதுவும் ஏமாற்று திட்டம் தான். ஓய்வூதியம் ஒன்று பதினான்கு சதவீதம் மத்திய ஊழியர்கள் தர வேண்டும், பத்து சதவீதம் அரசு தருகிறது. அதற்கு பின்னாலே நிறைவேறுவதற்கு பிறகு அறுபது சதவீதத்தால் நமக்கு தருகிறார்கள். நாற்பது சதவீதம் வழங்குவதற்கு பல ஆண்டுகள் ஆகின்றன. நாம் கட்டிய பணத்திற்கு வட்டியை போட்டு எல்ஐசியிலே கொடுத்தாலும் வங்கியிலே கொடுத்தாலும் கூட நமக்கு அந்த பயன் கிடைக்கும். எனவே மத்திய அரசும் ஏமாற்றுகின்றது, மாநில அரசும் ஏமாற்றுகின்றது. புதிய ஓய்வூதிய திட்டம் செயல்பாட்டுக்கு வருகின்ற பொழுது நமக்கு பாதகமான ஒரு நிலை ஏற்படுகின்றது. அதிலும் வள்ளுவர் வல்லுநர் குழுவை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஆண்டுகள் ஆகின்றன. பழைய அரசு கொடுத்த அந்த இரண்டாயிரத்தி பதினெட்டிலே வாங்கி முடக்கி வைத்திருந்தார்கள். பத்தொன்பதிலே அதை வெளியிட்டார்கள். வெளியிட்ட பொழுது புதிய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்துவதற்கு இயலாது என்று கடந்த அரசு, இதற்கு முன்னாலே இருந்த அரசு அதை கைவிரித்து விட்டார்கள். இந்த அரசிலே அந்த கோரிக்கையை தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்கிறோம். புதிய ஓய்வூதிய திட்டத்தை வழங்க வேண்டும், ஓய்வு பெறுகின்றவர்களுக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்று நிச்சயமாக இந்த அரசு பரிசீலிக்கும் என்று நம்புகிறோம். ஒருவேளை இந்த அரசு நம்மை ஏமாற்றுமையானால் வருகின்ற பிப்ரவரியிலே நம்முடைய மாநில தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நவம்பர் டிசம்பரிலே மாவட்ட தேர்தல்களும் ஜனவரி பிப்ரவரியிலே மாநில தேர்தல் முடிந்தவுடன் நடைபெறுகின்ற முதல் செயற்குழு கூட்டத்திலே நம்முடைய கோரிக்கைகளுக்காக நிச்சயம் போராடுகின்ற ஒரு திட்டத்தை அறிவிக்க இருக்கிறார்கள். நம்முடைய மாநில மையம் நம்முடைய ஓய்வு பெற்ற சங்கத்துடைய பல்வேறு கோரிக்கைகள் இருக்கின்றன. எந்த கோரிக்கையும் நிறைவேற்றுவதாக இல்லை. அதே போல அரசு ஊழியர்கள் இருந்தால் ஐந்து லட்சம், ஓய்வு பெற்றவர்கள் இருந்தால் ஐம்பதாயிரம், எண்பது ரூபாய் பிடித்தம் செய்த பொழுதும் ஐம்பதாயிரம், அதை எழுபதாயிரம் ஆக்கி நூத்தி ஐம்பது பிடித்தம் செய்த பொழுதும் ஐம்பதாயிரம் தான். இந்த கோரிக்கைகளெல்லாம் நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த அரசே ஓய்வூதியர்களை அரசு ஊழியர்களை பகைத்துக் கொள்ள மாட்டார்கள். கடந்த ஆட்சி சென்றதற்கும் இந்த ஆட்சி வந்ததற்கும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வு பெற்றவருடைய வாக்குதான் என்பதை நன்கு அறிந்தவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். அந்த வகையிலேயே பிப்ரவரி மார்ச்சிலே நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறினால் நம்முடைய சங்கம் மாநில மையம் கூடி அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தயாராக இருப்போம். நீங்களும் தயாராக இருக்க வேண்டும். ஏமாற்றுகின்றவர்களை எத்தனை ஆண்டு காலம் நாம் பொறுத்து கொண்டிருக்க முடியும்? எனவே ஓய்வு பெற்றவருடைய பிரச்சனை, குடும்ப ஓய்வுடைய பிரச்சனை, இந்த அரசு எதையும் செய்யவில்லை என்று இங்கே பேசிய நம்முடைய ஓய்வூதியர் கூறியது நூற்றுக்கு நூறு நானும் ஏற்றுக்கொள்கிறேன், அதை வழிமொழிகிறேன். வழிமொழிந்ததோடு இல்லாமல் செயல் திட்டமாக நம்முடைய செயல்பாடுகளில் அடுத்த கட்ட போராட்டமாக எதை செய்ய வேண்டும் என்பதை திட்டமிட்டு நிச்சயமாக அறிவிப்போம். ஒரு சில கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள தவறினால் நாம் இந்த ஆட்சியாளருக்கு எப்படி வாக்களித்தோம் என்பதை ஒரே விரலில் தீர்ப்பை மாற்ற முடியும். இந்த ஒரு விரல் தான் ஆட்சியாளரை மாற்றி இந்த ஆட்சியை கொண்டு வந்தது. எனவே ஆட்சியாளர்கள் நம்மை மதிப்பார்கள், நம்மை புறக்கணிக்க மாட்டார்கள். நம்முடைய கோரிக்கைகளில் ஏதேனும் இரண்டு மூன்று கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற செயல்பாடுகள் செயலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலேயே புதிய ஓய்வூதிய திட்டம் நிச்சயமாக வரும். எழுபது வயது முடிந்தவர்களுக்கு பத்து சதவீதம் என்பது நிச்சயமாக வருகின்ற பிப்ரவரியில் அல்லது மார்ச் பட்ஜெட்டிலே அறிவிக்க இருக்கிறார் முதலமைச்சர் என்பதை நேற்று நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவா அவர்களின் வாயிலாக அவர் தந்திருக்கின்ற உறுதிமொழியின் வாயிலாக நமக்கு ஓய்வூதியர்களுக்கு நிச்சயமாக ஒரு சில கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவார்கள்.
ஒரு துண்டு போட்டாங்க. சரி, இன்னும் ஒரு துண்டு ஆமாம், இன்னும் ரெண்டு பை மட்டும் கொடுத்துருக்காங்க.
நிறைவேற்றி தருகின்ற நிலையிலே அரசும் இருக்கின்றது. அவற்றுக்கு நிர்பந்திக்கின்ற வகையிலே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களும் இருக்கின்றார்கள். இப்பொழுது ஒரு மூன்று துறையை முடக்கி இருக்கின்றார்கள். ஓய்வூதிய இயக்கத்தை முடக்கி இருக்கின்றார்கள்.
உங்க மகன்
நமக்கு ஏற்கனவே நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அந்த ஓய்வூதிய இயக்குநரும் ஓய்வூதிய கூட்டங்களும் ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்தினார்கள்.
உங்க மகன் பை வாங்கி நீங்க வாங்கி
பல்வேறு குறைகளை கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே ஓய்வூதிய இயக்குநர்களாக வருகின்ற பொழுது அவர்களிடத்தில் நேரடியாக சொல்லி பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய தினம் அந்த இயக்கத்தையும் இயக்குநரகத்தையும் மூடிவிட்டார்கள். ஓய்வூதியர்கள் எதிர்காலம் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நாம் யாரிடத்தில் செல்ல வேண்டும், யாரிடத்தில் பேச வேண்டும் என்பதற்கு தெளிவான அரசு ஆணையும் இல்லை, விளக்கமும் இல்லை. இந்த நிலையிலே இந்த திட்டத்தின் வாயிலாக ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்கின்றோம். புதிய ஓய்வூதிய திட்டம் இல்லாமல் போகும். காரணம், ஓய்வூதியருடைய இயக்குநரகம் மூடப்பட்டது என்று சொன்னால் நிச்சயமாக புதிய ஓய்வூதிய திட்டம் வருமா என்பது ஒரு கேள்விக்குறியான நிலையிலே தான் இருக்கின்றது. அந்த வகையிலேயே நம்முடைய மாநில மையம் நிச்சயமாக பிப்ரவரி மார்ச்சில் ஒரு திட்டத்தை அறிவித்து செயல்பட இருக்கிறோம், போராட இருக்கின்றோம். அந்த போராட்டத்தின் வாயிலாக ஓய்வூதியருடைய கோரிக்கையை அலட்சியப்படுத்த மாட்டார்கள் இந்த அரசு. நாம் நிச்சயமாக ஒரு சில கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்பதை இங்கே பேசிய ஓய்வூதிய சகோதரருக்கு மாநில மையத்தின் சார்பாக என்னுடைய கருத்துக்களை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்று கூறி மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கின்ற இந்த திருமங்கலம் கிளையினுடைய பேரவை விழா, இது போன்ற விழாக்கள் என்பது திருமங்கலத்தை பார்த்துதான் மற்ற கிளைகள் எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய தினம் நாங்கள் வந்திருந்து பார்க்கின்ற பொழுது எங்களுடைய செயலாளரை கைதட்டி வரவேற்றதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். உண்மை அதுதான். இந்த அளவிற்கு கூட்டம் ஓய்வு பெற்றவர்கள் இந்த விழாவிற்கு வருகிறார் என்று சொன்னால் இது நம்முடைய விழா, இது நம்முடைய குடும்ப விழா. ஆண்டுக்கு ஒரு முறை ஓய்வூதியர் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் நம் நண்பர்களோடு கலந்து பேசி நடத்துகின்ற ஓய்வூதியருடைய திருவிழாவாகத்தான் இந்த ஆண்டு விழாவை நான் பார்க்கிறேன். இந்த விழாவின் வாயிலாக நண்பர்கள் எல்லாம் ஒன்றாக இருந்து பல்வேறு பிரச்சனைகள் நமக்கு இருக்கின்றன. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பிரஷர் இருக்கிறது, சுகர் இருக்கிறது, பல்வேறு நோய்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு குடும்பத்திலும் பிரச்சனைகள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த விழாவிற்கு வருவதன் மூலம், நம்ம நண்பர்களையெல்லாம் பார்த்து மகிழ்வதன் மூலம் நாம் நம்முடைய நண்பர்களோடு மகிழ்ச்சியாக இருக்கின்ற இந்த நாள்தான் ஓய்வு பெற்ற சங்கத்தினுடைய திருவிழாவாக, குடும்ப விழாவாக, நண்பர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து நடத்துகின்ற விழாவாக, இன்னும் சொல்ல போனால் இந்த விழாவிலே அத்தனை பேரும் இங்கே சால்வை அணிவித்து கௌரவித்திருக்கின்றார்கள். இது போன்று நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. நிர்வாகிகளுக்கு மட்டும், கிளையிலே வருகின்ற அந்த கிளை தலைவருக்கு மட்டுமே சால்வை போடுவார்கள். அந்த கிளையை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். ஆனால் கிளையும் உறுப்பினர்களும் இல்லை என்று சொன்னால் சங்கம் இல்லை, மாவட்டம் இல்லை, மாநிலம் இல்லை என்பதை நன்கு உணர்வது உணர்ந்தவன் என்ற வகையிலேதான் இந்த திருமங்கலம் கிளையினுடைய செயல்பாடுகளை எல்லாம் முன்மாதிரியாக கொண்டு மற்ற மாவட்டங்களுக்கு நான் செல்கின்ற பொழுது திருமங்கலம் கிளையிலே எப்படியெல்லாம் சிறப்பான நிகழ்ச்சிகளை நடத்தினார்கள் என்பதை நான் முத முன்னுதாரணமாக மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் எடுத்து செல்வேன், எடுத்தும் சொல்வேன் என்று கூறி இன்றைய தினம் காலையிலே மருத்துவ முகாமுக்கு என்னுடைய தலைவர் நம்முடைய தலைவர் என்னை அழைத்துக் கொண்டு சென்றார்.
இருதய பரிசோதனை, நுரையீரல் பரிசோதனை. இன்றைய தினம் இரண்டு ஆண்டு காலம் கொரோனாவிலே பாதிக்கப்பட்டது நுரையீரல் சளி தொந்தரவு, நுரையீரல் சளியினாலே ஆக்சிஜன் குறைவு, ஆக்சிஜன் குறைவினாலே பல உயிர்கள் நாம் இழந்திருக்கிறோம் என்று சொன்னால் உடல் உறுப்புகளே அத்தனை உறுப்புகளும் முக்கியமான உறுப்பாக இருந்தாலும் அந்த நுரையீரல் ஏற்படுகின்ற அந்த சளி, நுரையீரல் பிரச்சனை தீர்ப்பதற்கு சிறப்பு மருத்துவர் இன்றைய தினம் அவர் வளையத்தை வரவழைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதுதான் உள்ளபடியே வயதான நமக்கு ஒரு நல்ல ஆலோசனை தருகின்ற மருத்துவர். அதுபோல வயதான அத்தனை பேருக்கும் குறை கண்ணில் இருக்கும், அவற்றை தீர்ப்பதற்கு நல்ல வாசன் மருத்துவர்கள் இங்கு வருகையிலிருந்து நல்ல ஆலோசனை கூறியிருக்கிறார்கள். இதுதான் நமக்கு நாம் செய்து கொள்கின்ற நம்முடைய மருத்துவ முகாம் சிகிச்சையின் வாயிலாக, கண் மருத்துவ சிகிச்சையின் வாயிலாக முதியோர்களுக்கு நாம் செல்லுகின்ற, நாம் சொல்லுகின்ற நல்ல பயன், நல்ல பலன், இதை நாம் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு விழா இல்லை என்று சொன்னால் இந்த முகாம் நடத்துவதற்கு வாய்ப்பு இல்லாமலே போயிருக்கிறோம். பல பேர் சந்தித்து நம்முடைய கண் பரிசோதனை செய்து கொள்கின்ற வாய்ப்பை உருவாக்கி இருக்கின்ற இந்த நிர்வாகிகளுக்கும் மற்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மாநில மையத்தின் சார்பில் நன்றியை கூறி நல்ல வாய்ப்பு தந்த உங்களுக்கெல்லாம் மீண்டும் வணக்கத்தை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்து பேசிய.